ஊர் புதுவிடுதி, தஞ்சாவூர் மாவட்டம், ஒரத்தநாடு தாலுகா.
பேர்
பேர் வெள்ளைச்சாமி. நூற்றி எழுபது புள்ள மொத்தம் தென்னம்பிள்ளை. நூற்றி எழுபது பிள்ளையில நல்லா காப்புக்கு வர்ற மாதிரி பண்ணியிருக்கிறாரு. அவர் சொல்ல கேட்டு உரம் வச்சுருக்கிறோம். அவர் சொன்ன மாதிரி உரம் வச்சுருக்கிறோம். நான் வந்து தென்னம்பிள்ளை போட்டு பத்து வருஷம் ஆகுது. ஒன்று பத்து வருஷமாக சும்மா சொல்கிற வரதை அதை அதை போட்டோம், ஒன்றும் சரியாக காப்பு இல்லை. அதுக்கப்புறம் சங்கரண்ணனை விசாரித்து பார்த்து சங்கரண்ணனை அழைச்சி கொண்டாந்து இப்போ உரம் வச்சுருக்குறோம். உரம் வச்சு ஒரு ஒரு வாரம் இருக்குது, தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குது. இன்னும் ரெண்டு மூணு மாதம் கழித்து நல்லா காய்க்கும்னு சொல்லியிருக்கிறாரு. பார்க்கலாம், பார்ப்போம் எப்படின்னு பார்ப்போம்.
வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் சங்கர் பேசுகிறேன். இப்போது நம்ம நண்பர் பேசினார் பார்த்தீங்களா, அவருக்கு வந்து பத்து வருஷமாக வந்து காய் காப்பு அந்தளவுக்கு சரியாக இல்லைன்னு சொல்லியிருந்தார். அப்புறம் நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு அப்புறம் நம்மளை காண்டாக்ட் பண்ணார்.
எங்கே வரேன்?
காண்டாக்ட் பண்ணி நம்மளும் போய் தோப்பெல்லாம் போய் பார்த்தோம். மொத்தம் நூற்றி எழுபது புள்ள வச்சுருக்கேன்னு சொன்னார். அந்த நூற்றி எழுபது பிள்ளைக்கும் நம்ம ஒம்பது வகையான ர ஒம்பது ரகம் உரம் போட்டு அந்த இதை கொஞ்சம் நல்லா பண்ணி கொடுத்துருக்கோம்.
அப்படிதான் அப்படி சொல்லு.
ரெண்டுலேருந்து மூணு மாதத்துக்குள்ளே இதோட ரிசல்ட்டை வந்து நல்லாயிருக்கும். அந்த ரிசல்ட் வரும் பொழுது நான் அதோட வீடியோ எடுத்து நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க.
அந்த மரத்தை காட்டு. இந்த மரத்தை காட்டு மரத்தை.
ரொம்ப உரம் காய்ச்சி வருமா?
இது மொத்தம் ஒம்பது ரகம் உரம் வந்து நம்ம இதில் பயன்படுத்தியிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து யூரியா
கும்பிடு நல்லா அப்படி கொட்டம். இதெல்லாம் உரம்
யூரியா வந்து ஒரு மூட்டை யூஸ் பண்ணிக்கிறோம்.
கும்பிடு.
அங்கிருந்து மனவண்டியோட நிற்காயா சொல்றாப்புல மனவண்டியோட நிற்கி
கட்டி இல்லாமல் மட்டும் நல்லா உடச்சி விட்ருக்கணும். ஒரு சிலர் கட்டிப்பட்டு போயிருக்கும், கட்டி இல்லாமல் நல்லா உடச்சி விட்ருக்கணும். அடுத்தது வந்து டிஏபி, அது ஒரு மூட்டை ஐம்பது கிலோ.
நீங்க உள்ள குடிச்சிருந்தாலே இந்த உரங்களுக்கால
இல்ல அந்த உரத்தையும் போடுங்க.
அடுத்ததாக அம்மோனியம் சல்பேட், இது வந்து ஒரு மூட்டை ஐம்பது கிலோ. நல்லா கொட்டி நல்லா பரவலாக கொட்டி நல்லா கலந்துக்க வேண்டியதுதான்.
அவனுக்கு ஓட்ட தெரியாம ஏறினதை திருப்பி விட்டுட்டான். ஒரே ஒரு ஆளை கொண்டு போயிடுவான். ஓட்டுற லட்சணம் இந்த விதத்தில் கொண்டாந்து வச்சு மரத்தோட ஆளை கொள்ள பார்க்கணும்.
அடுத்தது ஒரு மூட்டை வந்து பொட்டாசு நம்ம பயன்படுத்திக்கிறோம். அதோட கொட்டி நல்லா கலந்துக்க வேண்டியதுதான், ஐம்பது கிலோ.
தள்ளு தள்ளு தள்ளு. உலகில் போடாதீங்க, உலகில் போடக்கூடாது. வீட்டு சுற்றி போடணும்.
அடுத்ததாக காம்ப்ளெக்ஸ் பயன்படுத்துகிறோம். இருபது இருபது ஜீரோ பதிமூணு அந்த மூட்டை தான். நல்லா கொட்டி கலந்துக்க வேண்டியதுதான். இது வந்து நூறு கிலோ, சரிங்களா?
மில்ல வந்துருமே.
ரெண்டு மூட்டை கொட்டணும்.
போட்டுருக்கான் தஞ்சாவூரில் குடோனில்.
இறக்கி வச்சுருப்பாங்க.
துன்பப்படாதுக்கு துன்பப்படாதுக்குமா? அது துன்பப்படாதுக்கு.
இது என்ன தண்ணி மாதிரி தெரியல.
ஆ, தனியாக ஒன்று ஒன்று.
அதான் சிக்கல்.
அது அது அது
அடுத்ததாக சூப்பர், இது ஒரு ஐம்பது கிலோ.
மண் போய் கொடுக்குது.
ஆமாம், மஞ்சள் தவு இந்த உரத்தில் தூள்
அதான்
அவன் போட்டு வைப்பான். இதில் அள்ளி அள்ளு அள்ளுறது என்னென்ன அங்கே பார்த்தாச்சு, அள்ளிட்டு இருக்காங்க. இது இந்த இதெல்லாம்
அந்த திராசு எடுத்துக்கிட்டு அந்த திம்மா அந்த
தூள் போடுறது.
அதை எடுத்து வரியா? அந்த சட்டி எடுத்துக்கா, அது உள்ள ஆ, நான் கீழே இருக்கு பாருங்க. நான் கார் போற இடத்துக்கு நேரா சட்டியும் மூணு அண்ணன் கூட எடுத்து எடுத்துட்டு வா. நான் டாடா வீட்டுக்குள்ள நான் வந்துருவேன்.
இப்படி சுட்டுடுமா? ஆ, அவ்வளோதான். அவன் மம்பட்டியில் வட்டையில கரெக்டாக வரும்.
ஆ சரி.
ம், அவ்வளோதாம்மா.
இது சாஞ்சி போகும்.
சேட்டை முடியும்.
தாங்குவோம்.
அடுத்ததாக எம்பவர், இது வந்து சத்துக்குருணை. இது ஒரு பத்து கிலோ பயன்படுத்துகிறோம். அஞ்சு அஞ்சு கிலோ பை இது.
ட்ரைனிங் போயிட்டு வந்தாரு.
எங்க பேர் மருமகங்க.
மரம் மறந்தாரு, பிள்ளை பிள்ளை வைத்தாரு.
எந்த வேலை தான் முதல்ல ஜாக்கிரதை பண்ணி நல்லா அழுக்க விடாம. அப்புறம் எல்லாம் ஒன்றா கட்டி அதுக்கு தான் நான் சொன்னேன், ஆள் இது ஒரு வேலையா?
அங்கே வச்சுக்கலாம். ஆனால் வச்சுக்கலாம், சாக்க
அடுத்ததாக கால்சியம் நைட்ரேட், இது வந்து பாக்கெட் பாக்கெட்டாக இருக்குது.
இல்லை சொல்லு.
அப்படி வச்சுட்டு அடி போட்டாங்க.
இது மொத்தம் பதினேழு கிலோ நம்ம அதோட கலந்துக்கிறோம்.
அது அங்கே போடு, அது அடி போட்டான்.
சரிங்களா?
அது போட்டு
எல்லா இடமும் எல்லாம் இது எவ்வளோ ஆயிருக்கு?
மொத்தம் பதினொன்று வந்துருக்கான்.
இந்த கட்டி ஒன்று கரையா மாட்டேங்குது எப்படின்னு
அது கையில் கிட்டிட்டு வா, கிட்டிட்டு வா, கிட்டி அந்த ஓட்டு ரொம்ப அங்கே இருக்காத, அப்படியே கொடு பாரு.
அஞ்சாறு கண்டு கட்டணும்னா ஒரு உண்டோட இருக்கக்கூடாது.
கீழே விட்டால் மாம்படி படத்தை கழிப்போம்.
அதுக்கு தான் அப்படி இந்த போடுறது.
சட்டியெல்லாம் நல்லா.
இதான் கூட்டாளி எல்லாம் கலந்து எல்லாம் ரெடி பண்ணி என்ன என்ன வண்டி வச்சிருக்காங்க கூட்டாளி? வண்டி டிராக்டர் எல்லாம் தள்ளி நான் வச்சுருக்கேன்.
ஆ தம்பி
ஆளை இதை ஆளை இதை
எல்லாம் எவ்வளோ ஆயிருக்கு?
மொத்தம் பதினொன்று வந்துருக்கான்.
உரம் போடுறது கூட ரொம்ப நேரம் ஆகாது.
அது கையில் கிட்டி வா, கிட்டி வா, கிட்டி அந்த ஓட்டு ரொம்ப அங்கே இருக்காத, அப்படியே கொடு பாரு.
ஆனால் அந்த உரம் உரம் வந்து நம்ம முறையான இதில் கலக்கிறோம் பார்த்தீங்களா, அதில் தான் கலவை கலக்கிறதுல தான் ரொம்ப நேரம் இழுத்துரும்.
சட்டியெல்லாம் நல்லா.
அதனால் உரம் கலக்கிறது தான் ரொம்ப தெளிவாக கலக்கணும். எல்லா உரமும் நல்லா மிக்ஸ் ஆன அளவு இருக்கணும்.
ஆ தம்பி.
அப்போ தான் நம்ம எல்லா மரத்துக்கும் ஒரே மாதிரியான சத்து போய் சேரும். ஏழு வகையான உரம் அதில் கலந்துருக்கும். அது என்னென்னு சொல்கிறேன் பார்த்துக்குங்க.
முட்டை இருந்தா கலக்க நல்லா.
Urea, D A P, ammonium sulphate, potash, இருபதுக்கு இருபது ஜீரோ பதிமூணு காம்ப்ளெக்ஸு, சூப்பரு, எம்பவர் சத்துக்குருணை, அடுத்தது கால்சியம் நைட்ரேட்டு.
போயிட்டு வந்து ஆசை கிடக்கல.
இப்போ இது எல்லாம் மொத்தமாக கலந்து நம்ம ஒவ்வொரு மரத்துக்காக போடணும். ஒரு மரத்துக்கு வந்து இவ்வளோ கணக்கு, இத்தனை கிலோ போடணும் அப்படிங்கிற கணக்கு இருக்குது. நூற்றி எழுபது மரத்துக்கு இப்போதைக்கு நம்மள்ட்ட வந்து நூ முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு கிலோ வந்து உரம் இருக்குது. சரிங்களா? இதை தான் நம்ம நிறந்து பயன்படுத்த போகிறோம்.
மண்ணு தானே? மண்ணு உப்பு
எல்லாத்துக்கும் நல்லது.
சால்ட்டு மண்ணு.
கொல கொல கொல.
ஒரு இடம் மிஷினே கொண்டு வந்துட்டாப்புல. ஒரு மரத்துக்கு வந்து ரெண்டு கிலோ. சரிங்களா? ஒரு மரத்துக்கு ரெண்டு கிலோ அப்படிங்கிற அளவில் நம்ம தூருக்கு தூரம் கொண்டுடணும்.
தம்பி.
இப்போ ரெண்டு கிலோ அதில் வச்சாச்சு. வச்சுட்டு இதை நம்ம அப்படியே தூரில் கொண்டு போய் போட்டுற வேண்டியதுதான். தூரில் எப்படி இந்த வாய்க்கால் பறிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நல்லா பார்த்துக்குங்க. தூரை ஒட்டி பறிக்கக்கூடாது. ஏன்னா பக்க வேர்கள் வந்து ஒரு கொஞ்சம் தூரம் தள்ளி தான் இருக்கும். அதை நீ எப்படி நீங்களே பாருங்கள். அதே மாதிரி உரத்தை ஒரே முட்டா கொட்டி அதுலேருந்து உரம் ம ம மரம் வந்து பெருசாகிரும், காய் காய்ச்சிரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது தவறு. இதேமாரி சீராக எல்லா பக்கமும் கரெக்டாக போடுங்க.
எங்கே வா
இப்போ எப்படி நம்ம தாத்தா போட்டாரோ அதே மாதிரி கரெக்டாக நீங்கள் கொஞ்சம் பரவலாக போட்டுருங்க.
ஆ அள்ளி போடாது போடு, நான் கிளம்ப அள்ளி போடு. என்னத்தை பார்க்குறேன், அள்ளி போடு. அப்படியே கொட்டி போடலாம், அப்படியே கொட்டி போடலாம். ஆ முட்டை ஓட்டுறாங்க. ஆ அது ஐயா ஆ ஆ பத்தாது.
இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா உரத்தை வந்து ஒரே முட்டா கொட்டிட்டாங்க.
சரி அப்படியே என்ன அள்ளி போடு.
அது மாதிரி கொட்டிடக்கூடாது.
இல்லை இல்லை அவர் இவர் என்ன மூளை காட்டுது எல்லாருமே மிஞ்சிட்டாரு அவர்.
நல்லா அதை ஈவனாக சுற்றி வர கொட்டணும்.
அப்படி போட்டுரு. ஆ போடு.
உரத்தை நல்லா பரவலாக கொட்டி விட்டு அதை நம்ம மண்ணை மூடிட வேண்டியதுதான். இப்படி தான் மூடணும். உரம் வெளில தெரியாத அளவுக்கு நல்லா மண்ணை உள்ளிறக்கி தள்ளிட வேண்டியதுதான். இந்த குழி வந்து இன்றைக்கி பறிக்கிறீங்க அப்படின்னா மூணாவது நாள் இந்த உரத்தை போடுங்க. சரிங்களா? மூணாவது நாள் உரத்தை போட்டால் தான் அது கரெக்டாக இருக்கும். அடுத்தது முக்கியமான ஒன்று என்னென்னா, இப்போ தென்னை மரத்தில் வந்து தேங்காய் கொப்பரை ரேட்டு வந்து ரொம்ப ஹெவியாக ஏறிடுச்சு.
ம்
இப்போ எங்கள் ஊர்லேயே தேங்காய் கொப்பரை வந்து ஒரு கிலோ வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா போயிட்டுருக்கு.
வேலையை பார்த்துட்டு யாருக்கா
அப்போ எந்த அளவுக்கு போயிட்டுருக்குன்னு பார்த்துங்க. ஒரு தேங்காய் வந்து அறுபது ரூபாய்க்கிட்ட போயிடுச்சு. அதனால் தேங்காவுக்கு வந்து அதிக விலை வந்துருச்சு. அதனால் தென்னை மரத்தை கொஞ்சம் எல்லோரும் கவனித்து பார்க்குற நேரம் வந்துருச்சு. நிறையா பேர் வந்து தென்னை விவசாயம் பண்ணலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. தென்னை விவசாயம் ரொம்ப நல்லது.
இங்கே இறக்கி போடு, இங்கே போடு, இங்கே போடு.
எல்லா விதத்துலேயும் நமக்கு வந்து அது லாபம் தரக்கூடியது. அதனால் தென்னை விவசாயத்தை கைவிட வேண்டாம்.
கரெக்டாக ஓட்டிக்காரு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.